பொதுவாகவே இந்த சமையலறை எப்படி அமைக்கணும் அப்படிங்கிறதுல எல்லாத்துக்குமே ஒரு குழப்பம் இருக்கும். ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா, வடக்கு சுவரில் ஃபுல்லாக செல்ஃபாக வச்சுருப்பாங்க. கிழக்கு சுவரில் உங்களுக்கு அந்த லாஃப்ட் கொடுத்துருப்போம்.
ஆமா.
ப்ளஸ் வந்து அந்த இடத்துல தான் நம்ம பாத்திரங்கள் கழுவக்கூடியதுக்கான ஒரு அமைப்பை கொடுத்துருப்போம்.
ஆமா.
தென்கிழக்கு தெற்கு மூலையிலேருந்து ஒரு ஒரு அடி விட்டு தான் நம்ம அடுப்பை வந்து மாட்டி வச்சுருப்போங்க.
கரெக்ட்.
அப்போது தெற்கு சுவரில் ஃபுல்லாக நம்ம வந்து செல்ஃப் அமைச்சு அதில் பொருள்களை பயன்படுத்தலாமா, இல்லை மேற்கு பகுதியில் பயன்படுத்தினா சிறப்பாக, இல்லை வடக்கு பகுதியில் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி இதை கொஞ்சம் ஆய்வு செய்து பார்க்கணும்.
ம். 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 சரி.
அப்போது பொதுவாகவே வடக்கு பகுதியில் எப்பொழுதுமே செல்ஃப் அமைச்சு இல்லை லாஃப்ட் கொடுத்து வெயிட்டான பொருள்களோ இல்லை சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் எந்த பொருளுமே வைக்கக்கூடாது.
ம். ஓ.
அப்படி வச்சாங்கன்னா அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய கணவனுக்கும் மனைவிக்கும் எப்பொழுதும் தொடர்ந்து சண்டை வந்துட்டே இருக்கும்.
ம். ஓ.
அதனால் எப்பவுமே தெற்கு மற்றும் மேற்கு பகுதியில் தான் சமையலுக்கான பொருள்கள் அனைத்தையுமே அங்கே வைக்கணும்.